வாழ்க்கையை பறிச்சவள நான் ஒரு நாளும் நிம்மதியா வாழ விட மாட்டேன்.
ஸ்னேகா எடுக்க போகும் அதிரடி முடிவு.
மகா வந்து பார்த்திங்கன்னா செம்ம கடுப்பில் இருப்பாங்க. காரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவா வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க பார்த்தாங்க, அப்பயும் வாங்கலை. அதுக்கப்புறம் வந்து ரிப்பன் கட் பண்ணனாச்சும் நம்ம சிவா வந்து நம்ம பேரை வந்து சொல்வானோன்னு நினச்சோம், அப்பயும் வந்து கூப்பிடல. அடுத்த இதுவாக ஹாஸ்பிட்டல் நேமாச்சும் நம்ம பேரை வைப்பான்னு பார்த்தா அதுவுமே பண்ணல. அன்னபூர்ணி நேமில் இருக்குது. அன்னபூர்ணியும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம மகா கிட்ட வந்து கேட்டிருப்பாங்க, உனக்கு என்ன வருத்தமா அப்படின்னு வந்து சொல்லிட்டு. அதெல்லாம் என்னக்கா வருத்தம்லாம் இல்லை, உன் பேர் வச்சா என்ன என் பேர் வச்சா என்ன அப்படின்னு வந்து சொல்லிட்டு வாயில தான் அப்படி சொல்கிறாங்க. மனசில் வந்து பார்த்திங்கன்னா செம்ம வஞ்சகமாக வந்து இருக்காங்க. இந்த பக்கம் இசைக்கும் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக ஏற்றி விடுறாங்க. பாத்தியாக்கா இந்த சிவாவை அன்னபூர்ணி பேரை வந்து வச்சுருக்காங்க, எனக்கு ஏதோ டவுட்டாக இருக்குது, நீ தான் பெத்தியான்னு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து யோசிச்ச நம்ம மகா வந்து ரொம்ப இதுவாகிறாங்க. அடுத்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சே ஸ்னேகாவுக்கு வந்து இந்த விஷயம் வந்து தெரிய வருது, சிவா வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்னேகாவோட ஹாஸ்பிட்டல் வந்து டல்லாக தான் போகுது. பேஷண்ட்ஸ் எல்லாருமே வந்து நம்ம சிவா கிட்ட தான் வந்து போகிறாங்க. இதெல்லாம் வந்து காண்டாங்கன்னா ஸ்னேகா ஸ்னேகா அவங்க அப்பா வந்து சிவாவை எதனா பண்ணணும், அந்த ஹாஸ்பிட்டலே மூட வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஸோ அதுக்கான வேலையும் பார்க்குறாங்க. பட் அதில் இதுலேருந்துலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவா வந்து தப்பிச்சு வந்துடுவாங்க. ஸோ இது மாதிரி தான் அப்கமிங்கில் எபிசோடில் வந்து கொண்டுட்டு போவாங்க. அடுத்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பைரவி ஆல்ரெடி வந்து சொல்லியிருப்பாங்களே, அந்த நிலத்தை வந்து வேளாண்மை டெஸ்ட் வந்து பண்ணி பார்த்துட்டு விளைச்சல் இருக்கா இல்லை பண்ண முடியுமா முடியாதா அப்படின்னு வந்து சொன்னாங்கள்ல. ஸோ அது மாதிரி அந்த நிலத்தை வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. இந்த இடத்துல வந்து நல்லாவே வந்து விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கான வேலையும் வந்து நம்ம பைரவி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் வழக்கம் போல் மகா வந்து அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வளையக்கூடாது, நம்மளுக்கு கிடைக்காத அந்த இடத்த வந்து யாருக்குமே கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸோ அந்த வளைஞ்ச அந்த இதுலலாம் வந்து மருந்தடிச்சு ஏதோ பண்ணுறாங்க. பட் அதையும் தாண்டி வந்து நம்ம பைரவி வந்து அந்த இடத்துல வந்து செமையாக வந்து விளைச்சல் வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பைரவியை எல்லாருமே பாராட்டுறாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா மகா வந்து இன்னும் கடுப்பாகிறாங்க. கூடிய சீக்கிரத்தில் அக்கா தங்கச்சியையும் வெளியே அனுப்பணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. இது போல் நிறைய அப்படியே தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.